ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஒரு பிக் டே. அதாவது ஒரு வளகாப்பு ஆர்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது இன்றைக்கி தான் செஞ்சு கொடுத்தோம். அதுக்கு வந்து நேற்றுலேருந்தே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். பிரியாணி மசாலா, புளி புளி சாதத்துக்கு போடுற பொடி, அப்புறம் வந்து ஆனியனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். விசேஷத்து வீட்டிலேருந்து நேற்றே பாத்திரம்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. அத்தை வந்து நேற்று ஆஃப்டர்நூனே வந்துட்டாங்கங்க. நாங்கள் நைட்டு வந்து தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு குக்கர்லெல்லாம் போடுறதெல்லாம் போட்டு வச்சுட்டு தாங்க தூங்கினோம். காலையில் ரெண்டு மணிக்கு எழுந்து வந்து நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். தேவையானதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சதுனால எழுந்தோடனே அப்படி அப்படியே அடுப்பில் ஏற்றிட்டோம். அத்தை வந்து என் கூட ஒரு மூணு மணிக்கெலாம் எழுந்து வந்துட்டாங்க. நானும் அத்தையும் சேர்ந்து அப்படியே சைட் பை சைடாக அதில் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். கூட ஹஸ்பண்டும் ஹெல்ப்புக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு வகை சாதம் செஞ்சுருந்தோம். நாற்பது இட்லி, ஒரு முப்பது ஊத்தாப்பம், ஐம்பது பூரி, அதுக்கு பூரி மசாலா, ரெண்டு வகை சட்னி, சாம்பார், இது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். எயிட் ஒரு நைன் ஓ கிளாக் டெலிவரி கேட்டிருந்தாங்க. நாங்கள் எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் கொண்டு போய் டெலிவரி கொடுத்து அனுப்பிட்டோங்க. உங்களுக்கும் இது மாதிரி எங்ககிட்ட கேட்ரிங் orders புக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.